இதுக்கு பேர் கடாரங்காயின்னு தமிழில் சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வைல்டு லெமன்னு சொல்லலாம், இல்லாட்டி சிட்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. வைல்டு லெமன்னாக்கா காட்டு எலுமிச்சைன்னு. இந்த கடாரங்காய் ஊறுகாய் எப்படி காரம் அண்ட் இனிப்பு ரெண்டுமே எப்படி போடுறதுன்னு இந்த வீடியோவில் சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். என்னோடய மெத்தட் இது. அதுக்கு முதல்ல ஒரு 4 ஸ்பூன் கடுகு, 4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4-5 உருண்டை இந்த இது இருக்கு இல்லையா கட்டி பெருங்காயம், இது மூணையும் வெறும் வாணலியில், ட்ரையாக இருக்க வாணலியில் எண்ணெயெல்லாம் சேர்க்காம வறுத்து நல்லா வாசனை வர மாதிரி செவக்க வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் அந்த காயை வந்து நல்லா இட்லி பானையில் வேக வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதில் முடிஞ்சால் அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க, அப்போ தான் கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ என் வாணலியில் எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 100 ml எண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு, உங்களுக்கு கல் உப்பு அளவு தெரியும்னா கல் உப்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது வெறும் மிளகாத்தூள் அது எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு போட்டு தாளித்து, இந்த எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறம் தான், சூடு ஏறினதுக்கப்புறம் தான் கடுகு போடணும். ஒரு ஸ்பூன் கடுகை வந்து இந்த மாதிரி போட்டு தாளிச்சுக்கோங்க. அந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காய் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த பெருங்காயத்தூள் போடுங்க. அந்த எண்ணெயிலேயே வெறும் மிளகாத்தூள், அதோட எதுவுமே மிக்ஸ் பண்ணல, வெறும் ரெட் சில்லி பவுடர் அது மட்டும் போட்டிருக்கேன். இது வந்து நான் இப்போ செஞ்சு காமிக்கிறது வந்து இனிப்பு நார்த்தங்காய் ஊறுகாய். அதுலேயே வந்து உப்பு போட்டுருங்க, அந்த எண்ணெயிலேயே உப்பையும் போட்டுருங்க தேவையான அளவு. இது வந்து கடைசியாக சேர்க்கறதுக்கு நாட்டு சர்க்கரை, சர்க்கரை தூளாக எடுத்து வச்சுருக்கேன். இல்லை வெள்ளைத்தூள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது வெல்லம் எடுத்துக்கிட்டாலும் சரி. இனிப்பு நார்த்தங்காய் ஊறுகாய், சாரி நார்த்தங்காய் இல்லை, இது கடாரங்காய் ஊறுகாய்க்கு இந்த மாதிரி அதில் வந்து அந்த மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே அந்த நறுக்கி வச்சுருக்கிற கடாரங்காயை போட்டுறணும். போட்டுட்டு அது கூடவே தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்து பார்த்து இது இனிப்பு போடுங்க, சேர்த்துக்கோங்க. இது கடைசியாக அந்த வெந்தயம், கடுகு, பெருங்காயம்லாம் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வறுத்து, அந்த பவுட்ரை வந்து நான் ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அவ்வளவுமே தேவைப்படாது, மிக்சியில் கொஞ்சமாக அரைக்க முடியாதுன்றதுனால நான் கொஞ்சம் நிறையா அரைச்சி இது பண்ணியிருக்கேன். இது அரை ஸ்பூன் அளவு இனிப்பில் சேர்த்தா போதும், அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இனிப்பு ஊறுகாய்க்கு சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் கடைசியாக அந்த பொடியை சேர்க்கணும். இது வந்து கார ஊறுகாய். அதே கடாரங்காயில் காரம் போட்டு செஞ்சுருக்கேன். இதில் இனிப்பு சேர்க்கல, காரம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கணும். அதேமாதிரி உப்பு போட்டுக்கணும். உப்பு, காரம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கணும். கடைசியாக அந்த பொடியை சேர்த்து இது கார ஊறுகாய், இது தனியாக செஞ்சுருக்கேன். ரெண்டுமே ஒரே காயில் வேக வச்சு சீக்கிரம் செஞ்சிடலாம். இது செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்.